மத்திய அரசினுடைய பட்ஜெட் 48 லட்சம் கோடி, வரவு செலவு 48 லட்சம் கோடி. இந்தியாவினுடைய வறுமை 88 கோடி பேருக்கு ரேஷன் கார்டு உணவு விலையில்லாமல் வழங்குவதாக மத்திய அரசு சொல்கிறது. ஆனால் இந்தியா உலக அளவிலே முன்னேறுகிறது, முன்னேறுகிறது, முன்னேறுகிறது என்று பாரத பிரதமர் சொல்கிறார். ஒவ்வொரு மாநிலத்தையும் ஆளுகின்ற மாநில முதல்வர்களும் சொல்கிறார்கள், எங்களது மாநிலம் ஒன்றாவது இடத்திலே இருக்கிறது, ஒன்றாவது இடத்திலே இருக்கிறது, பொருளாதாரத்தில் நாங்கள் முன்னேறி இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இப்பொழுது மழைக்கால பேரிடரின் காரணமாக வயநாடிலே மண் சரிவு ஏற்பட்டு ஒரு 500-1000 பேர் ஒரு ஊரே காணாமல் போயிருக்கிறது. அதை போல வடபகுதிகளிலே குளுமலானி போன்ற இடங்களிலே மேக வெடிப்பு ஏற்பட்டு அங்கேயும் நிலச்சரிவு ஏற்பட்டு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கிறது. மத்திய அரசு 48 லட்சம் கோடிக்கு வரவு செலவு செய்யக்கூடிய மத்திய அரசு ஒரு 500 கோடியோ 1000 கோடியோ கொடுத்து உடனே அதை எந்த நிவாரணமும் செய்யாம 2 லட்சம் கொடுக்குறேன், 3 லட்சம் கொடுக்குறேன் அவங்க இறந்தவங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அதையும் தாண்டி பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது விவசாயிகளுக்கு அவங்க கேட்கிற விலை எம்ஆர்பியை அவங்க கேட்கிற விலைக்கு அவங்களுக்கு கொடுக்க முடியல. விவசாயிகளை சந்திக்க கூட மத்திய அரசு ரெடியாக இல்லை. அதுக்கும் மேலாக வேலையில்லா திண்டாட்டம் இந்தியாவுடைய படித்த இளைஞர்கள், எம்ஏ படித்தவங்க, பிஏ படித்தவங்கிறதெல்லாம் தாண்டி இப்ப எம்பிஏ, இன்ஜினியரிங், அதாவது ஹைடெக் படித்தவங்க முதற்கொண்டு பம்பாயில ஏர் இந்தியாவில் வேலைக்கு ஆள் எடுக்கிறேன்னு சொன்ன உடனே கீழ்மட்ட வேலை, எடுபடி வேலை மாதிரி உள்ள வேலை, அந்த வேலைக்கு 25,000க்கும் மேல ஒரே நேரத்தில் இளைஞர்கள் பம்பாயினுடைய ஏர்போர்ட்ல விமான நிலையத்தில் குவிந்து காவல் அதிகாரிகளால கட்டுப்படுத்த முடியல. அத மாதிரி யூபிலையும் ஏற்பட்டிருக்கு. இப்படி பல பகுதிகளில் வேலை வாய்ப்பும் இல்லை. என்ன அரசுனுடைய செயல்பாடுகள், மத்திய மாநில அரசுகளுடைய செயல்பாடுகள் எல்லாமே அவங்க வாயால சொல்றதாக, வாயால வடை சுடுவதாகத்தான் இருக்கு. எங்கேயுமே செயல்பாட்டுல இல்லை. அப்ப இந்த 48 லட்சம் கோடி மத்திய அரசுடைய பட்ஜெட் என்ன? மாநில அரசுகள் 3ல இருந்து 4 லட்சம் கோடி ஒவ்வொரு மாநில அரசும் பட்ஜெட் போடுது. இது எல்லாமே யாருக்கு போய் சேருது, எங்க பண்றாங்க, ஏதா பண்றாங்க? போன முறை போட்ட பட்ஜெட்ல எவ்வளவு செலவு பண்ணாங்க, அந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவேறி இருக்கா அப்படிங்கிறத எப்பவுமே சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ யாருமே பேசுறது இல்லை. வருஷா வருஷம் புதுசு புதுசாக பட்ஜெட்டை போட்டு அதுக்கு எங்களுக்கு இவ்வளவு ரூபா வேணும், இவ்வளவு ரூபா வேணும்னு சொல்லிட்டு வரியை உயர்த்துறது. எல்லா வரியும் எத்தனை வரி இருக்கோ, எவ்வளவு போட முடியுமோ அவ்வளவு வரி. காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் வரி. இப்படி வரியை போட்டு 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 மக்களை வாழ விடாம மத்திய மாநில அரசுகள் செய்வதை வன்மையாக கண்டிக்க வேண்டியிருக்கு. மனிதர்களுடைய இந்திய சமுதாயம் வளர்ச்சி அடைய வேலை வாய்ப்பை உருவாக்குங்க, விவசாயத்தை முன்னேற்றம் அடைய செய்யுங்க, விலைவாசியை கட்டுக்குள் வையுங்க. வெளிநாடெல்லாம் விலைவாசியெல்லாம் கட்டுக்குள்ள வச்சிருக்கிறாங்க. இங்க சம்பளம் வாங்கினாலும் 10,000 ரூபா 15,000 ரூபாய்க்கு மேல மினிமம் சேலரி இங்க கிடையாது. குறைஞ்சபட்ச சம்பளம் 10,000 15,000க்கு மேல இங்க கிடையாது. அப்படி இந்த 10,000 15,000த்துல வாழ முடியுமானா வாழ முடியாது. அப்ப நீங்க ரேஷனை நம்பி இலவசமாக விலை இல்லாம மத்திய மாநில அரசு அவங்களே சொல்றாங்க, நாங்க 88 கோடி பேருக்கு 130 40 கோடி பேர் வாழ்ற இந்தியாவில் 88 கோடி பேருக்கு நாங்க இலவசமாக உணவு விலை இல்லாமல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நமக்கே வந்து அது வெக்கமாக தெரியலையா? பேசுற பாரத பிரதமருக்கும் சரி, மாநில முதல்வர்களுக்கும் சரி, நாட்டை செம்மப்படுத்தணுங்கிற அந்த எண்ணம் வர வேண்டும். நாட்டை மேன்மைப்படுத்த நல்ல பல திட்டங்களை செய்ய வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கை. வேலை வாய்ப்பை ஏற்படுத்துங்க, விவசாயத்தை பெருக்குங்க, விலைவாசியை குறைங்க.